நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
edappadi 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 கோரிக்கையை நிராகரித்த அமித்ஷா.
உதைப்பதற்குள் ஓடிவிடு.
அழுதுருவேன் அழுதுருவேன்.
edappadi ஒரு சந்தர்ப்பவாதி, புட்டு புட்டு வைத்த அமித்ஷா.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ஏமாற்றத்துடன் திரும்பிய பரிதாபம். டெல்லியில் என்ன நடந்தது தெரியுமா?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இனிமேல் பாஜகவுடன் இப்போது கூட்டணி இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலும் கூட்டணி கிடையாது. இனி எப்போதும் கூட்டணி கிடையாது என வாயிருக்கு என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என இதற்கு முன்பு பேசிய edappadi palanisamy,
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
தற்பொழுது பாஜகவிடம் அடிமட்டத்துக்கு இறங்கி வந்து கொண்டிருப்பதை அரசியலை நன்கு உற்று நோக்கி கவனித்து வருகின்றவர்கள் கவனித்துள்ளனர்.
எல்லாம் அவன் செயல்.
இப்படி edappadi பாஜகவிடம் அடிமட்டத்துக்கு இறங்கி வருவதற்கு காரணம், இனி அவரால் அரசியலில் ஒரு அடி கூட எடுத்து முன்னே வைக்க முடியாத சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அப்படி அவர் கால் வைக்கும் இடமெல்லாம் கன்னிவெடியாக இருக்கிறது என்று சொல்லும் அளவுக்கு edappadi பழனிசாமிக்கு எல்லா பக்கமும் அரசியல் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
சசிகலா காலில் தவழ்ந்து சென்ற முதல்வரான edappadi palanisamy தன்னை ஒரு ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டு சுற்றி இருக்கின்றவர்களில் யாரோ ஒருவர் நீங்க பெரிய ஆளுமை என edappadi palanisamy ஆழ்மனதில் பதிய வைத்ததை உண்மை என நம்பி edappadi எடுத்து வைத்த அரசியல் நகர்வுகள் அவருடைய தலைமையின் கீழ் தொடர்ந்து சுமார் பத்து தேர்தலை சந்தித்து பத்து முறையும் தோல்வியை சந்தித்து பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயரையும் பெற்ற பெருமை edappadi பழனிசாமிக்கே சேரும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த நிலையில் அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் பேரில் இரட்டை இலை சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முடங்கும் சூழல் உருவாகியுள்ளது.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
மேலும் edappadi பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கி வருவது அதிமுக மேலும் பல துண்டுகளாக உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்திலேயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க தயாராகிவிட்டது.
ஆல்ரைட் ஆல்ரைட்.
இந்த நிலையில் நடிகர் விஜய் கூட்டணி வருவார் என எடப்பாடி எதிர்பார்த்தும் விஜய் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதில் தகவலும் எடப்பாடிக்கு வரவில்லை. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் தவித்து வரும் எடப்பாடி பழனிசாமி காரியமாக வேண்டுமென்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வார் எடப்பாடி என்கிற விமர்சனம் அவர் மீது ஏற்கனவே இருந்து வரும் நிலையில் தற்பொழுது அழிவின் விளிம்பில் இருக்கும் தன்னுடைய அரசியல் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவுடன் இறங்கி வந்து விட்டார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
கரெக்டா சொல்றானே.
அந்த வகையில் நேரடியாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் சரண்டராகி விடுவோம் என்கிற முடிவுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்றவர் அங்கே மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க.
இந்த நிலையில் டெல்லியில் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பின் போது என்ன நடந்தது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
அதாவது பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க தயார் என தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்.
ஓ, வெரி குட். இந்த கோணம் இருக்கா?
அதில் தன்னை முதல்வர் வேட்பாளராக கூட்டணி கட்சிகள் ஒன்று சேர்ந்து அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக இது சட்டசபை தேர்தல் என்பதால் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று இந்த கூட்டணியை அறிவிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சியா?
என்னது திறமைசாலியா? ஐயோ போடா தடியா தடியா. எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு. அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பக்கம் வந்தாரு இந்த மனுஷன். கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு.
மேலும் எடப்பாடி சந்திப்பு முடித்த உடனேயே மத்திய அமைச்சர் அமித்ஷாவிடமிருந்து பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு முக்கிய தகவல் வந்துள்ளது. அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு சந்தர்ப்பவாதி என்பதை பலமுறை நிரூபித்திருக்கிறார்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
தற்பொழுது அவருடன் கூட்டணிக்கு விஜய் வருவார் என எதிர்பார்த்து விஜய் வரவில்லை என்றதும் பாஜக பக்கம் வந்துள்ளார்.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியில் சமமான அளவு சீட் வேண்டும். அடுத்தது கூட்டணியை முன்பே பொதுவெளியில் உறுதிப்படுத்த வேண்டும். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற நிபந்தனையை அமித்ஷா வைத்திருக்கிறார்.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
ராஜே அள வச்சிட்டாண்டா, கண்ணீரெல்லாம் வருது.
அதற்கு இது குறித்து சென்னை திரும்பியதும் ஆலோசனை செய்து பதில் கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறாராம்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
இப்படி எடப்பாடி பழனிசாமி நேரடியாக டெல்லி செல்லும் தகவலை அறிந்த தமிழக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக இருப்பதை காமிக்க இஃப்தார் நோன்பு விஷயத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து விழாவை நடத்தி வெற்றிகரமாக நிரூபித்திருக்கிறதாம்.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா?
பொடி பைய போயப்பா.
இதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இது தேசிய ஜனநாயக கூட்டணி தான், இந்த கூட்டணியை தலைமை ஏற்று நடத்துவது பாஜக தான் என்பதை மற்ற கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொண்டு விட்டனர். அதனால் இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதில் மாற்றமில்லை. மேலும் முதல்வர் வேட்பாளர் யார் என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை தாங்கி வழிநடத்தும் பாஜக முடிவு செய்யும் என அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பதையும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியையும் ஏற்றுக்கொள்ள அமித்ஷா மறுத்துவிட்டதால் மிகுந்த ஏமாற்றத்துடன் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பியதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மோடி எங்களை தாதி, மோடி எங்களை தாதி, கும்பிடுற சாமி, உங்களை கும்பிடுற சாமி. நான் உங்கள் வாழ்நாள் கொத்தடிமை, நான் உங்கள் வாழ்நாள் கொத்தடிமை.
இந்த கட்சியில உங்களுக்கு ஏன் மத்திய அமைச்சர் பதவி இது வரைக்கும் கொடுக்கப்படல? நாட்டினுடைய பொருளாதாரத்தை பத்தி பேசுறீங்க, எல்லா விஷயத்திலையும் வந்துட்டு சுப்பிரமணிய சாமியோட கருத்து வந்துட்டு பெரிய அளவுல பேசப்படுது. ஆனா மத்திய அமைச்சர் பதவி ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க?
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
அது மோடி வந்து ஒரு அல்ப புத்தி.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
அல்ப புத்தின்னா தெரியுமா? அவருக்கு வந்து ஒரு அச்சம் இருக்கு. நான் வந்து என்ன அப்புறம் அவனுக்கு அவர் இருப்பாரா இல்லையா?
உனக்கு நான் பிளான் பண்ணேன், எனக்கு அவன் பிளான் பண்ணிட்டான்.
ஏன்றால் எனக்கு வந்து எக்கனாமிக்ஸும் தெரியும், ஃபாரின் பாலிசியும் தெரியும், எலெக்ஷன்ஸும் எப்படி நடத்தணும் அதுவும் தெரியும். இவர் வந்து எங்கேயும் இல்லாமல் ஆகிடுவான். அவர் அந்த பயத்தில் வந்து என்னை வெளியில் வச்சுருக்காரு. பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் கஷ்டம்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளோ நேரம் நான் அடிக்கிறது.
மக்களே இங்க பாருங்க, என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவுடன் கூட்டணி அமைச்சா தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன்னு சொன்னேன். சரியா? அங்க பாத்து, நீ தானே சொன்ன, நீ தானே இது ஏன் நம்மள சொன்னியா இல்லையா?
எவ்வளவு செய்திகள் மக்கள் கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பாக்குறேன், அப்படியே பார்த்து நிக்கிறேன். உன்னை தான் சேர்த்து சொல்றேன், உன் தொகுதியில வாங்கினிய ஓட்டு பத்து மாசம் தான் இருக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரே ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
பத்து மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே கொள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
டேய் இருடா, டேய் நில்றா நில்றா டேய், இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து ஓடி போயிரு.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்திருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
சரி மாலா.
பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரின் வீட்டில் மலம் கலந்த கழிவுநீர் ஊற்றப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் குளிச்சது போல் குளிச்சது போல்.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டின் பின்வாசல் கதவை உடைத்து அத்துமீறி உள்ளே நுழைந்த சிலர் வீடு முழுவதும் மலம் கலந்த கழிவு நீரை ஊற்றிவிட்டு சென்றுள்ளனர்.
வகையா மாட்டிக்கிட்டனே. ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
யூடியூபில் தூய்மை பணியாளர்கள் குறித்து சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதால் இந்த செயலில் சிலர் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
மேலும் சவுக்கு சங்கர் எங்கே என கேட்டு அவரது தாயார் கமலாவை அவர்கள் மிரட்டிவிட்டு சென்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
என்னப்பா வெறுப்பேத்துகிறாயா?
இதனிடையே சவுக்கு சங்கரின் வீட்டில் கழிவு நீரை ஊற்றி வீட்டை சூறையாடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா, குளிச்சது போல்.
தூய்மை பணியாளர்கள் குறித்து தான் எந்தவிதமான அவதூறு கருத்தையும் கூறவில்லை என்று தெரிவித்துள்ள யூடியூபர் சவுக்கு சங்கர் தூண்டுதலின் பேரில் தனது வீட்டில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
மேலும் தனது யூடியூப் சேனலை முடக்க முயற்சிக்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து அம்மா கிட்ட தாக்குதல் அம்மாட்ட பேசும்போதே பத்து நிமிஷத்துக்குள்ளே பின் கதவை உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அம்மாவோட ஃபோனை வாங்கி அதுலேயே எனக்கு வீடியோ கால் பேசுகிறாங்க. எனக்கு வீடியோ கால் பேசி உங்கள் வீட்டுக்குள்ளே தாண்டா அது நடக்குது பாரு அப்படின்னாங்க.
ஓ, தாங்க முடியல என்னால.
என்னடா சிலிப்பு,
வேடிக்கையா இருக்குது.
என்ன வேடிக்கை? என்ன டிக்கெட் போட்டு கண்காட்சியா காட்டிக்கிட்டு இருக்காங்க?
கண்காட்சி இல்லடா, இது கண்கொள்ளா காட்சி.
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான் இப்படி தாக்குதல் தொடுக்கிற அளவுக்கு? துப்புரவு தொழிலாளர்களை இழிவாக பேசிட்டேன்னு ஒரு எஃப்ஐஆர் ஏற்கனவே இருக்குது இல்லைங்களா? சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுங்க.
ஆளை வச்சு உன் வாயை வெட்டல வாயவா ஒண்டி புலி தேவையில்லடா நானு.
இனிமே வீட்டுல இருக்கப்ப என்ன பண்ற? மண்டையில ஹெல்மெட் போட்டுக்கிற, காலுக்கு பேடு போட்டுக்கிற, கைக்கு கிளவுஸ் போட்டுக்கிற, முடிஞ்ச அப்டம் கார்டு வச்சுக்க. ஏன்னா அவன் எங்க வேணா அட்டாக் பண்ணுவான் மச்சான். கண்ணத்தோட
அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத்துன்னு நபிகள் நாயகங்கள் போதிச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகங்கள் போதிச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகங்கள் போதிச்சிருக்கிறாங்க.
அவ்வளோ பெரிய அகாடா நீ
பேசுறதுல இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் ஒரு குற்றம், அதுக்கு ஒரு தண்டனை அப்படின்னு இருக்கிறத நம்ம ஏற்கவே முடியாது.
துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையாயிருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித.
காக்கி சட்டை அணிந்துள்ள பெண் சகோதரிகள் அவர்களை பார்த்து இவன் என்ன சொல்றான், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறான் அப்படின்றான்.
நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னு என்ன அழகை பார்த்தா.
ஐயோ, எல்லா பக்கம் அணக்கட்டுறான்.
நீங்க வாயற்றவர்களுக்கு பேச முடியாத வாயற்றவனுக்காக பேசாதவனும் அடிமை தான். அடிமைனா என்ன? அந்த மாதிரி அடிமையாக இருக்க முடியல, எங்களுக்கு அநீதின்னு தெரியுது, அதை எதிர்த்து பேசணும்.
எப்படி அவரை பத்தி கரண்ட் நியூஸ கரெக்டா சொல்றீங்க?
நெட்ல பார்த்தோம் சாமி.
எது இந்த குருவி பிடிப்பாங்களா அந்த நெட்டா?
இன்டர்நெட்ல.
பெண் பலவீனம் உள்ள சில மாவட்ட நீதிபதிகள் எல்லாம் கணவனை இழந்த கைம்பெண்கள் பார்க்கறதுக்கு அழகா இருந்தாங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணிட்டு they use to utilise their service.
இந்த இந்த நாட்டில் மக்கள் காசுல ஊதியம் வாங்குற சம்பளம் வாங்குற எல்லாருமே மக்களால் மக்களால் கேள்வி கேட்கப்படுறதுக்கு உரிமை இருக்குன்னு தான் அர்த்தம். அது அதானே ஜனநாயகம், தானே மக்களாட்சி.
ஒண்ணு பண்ண சொல்லு, அவன் பேர்ல இருக்க தோட்டம் துறவு பங்களாலாம் என் பேர்ல எழுதி வைக்க சொல்லு, நானும் அவனுக்கு மரியாதை கொடுக்குறேன். முதல் முட்டால இந்த ஊர்ல தான் நான் பாக்குறேன்.
இந்த இறந்து போன குழந்தை ஸ்ரீமதி மற்றொரு மாணவனுக்கு ஒரு காதல் கடிதம் எழுதுகிறார்.
இங்க ஒரு பொண்ணை பத்தி என்ன வேணாலும் எழுதலாம், you don't have an ethic. அப்போனா யாரை பத்தி யார் வேணாலும் எழுதலாம். இன்னொன்னு, அவர் உண்மைதான் எழுதணும்னு ரூலும் இல்லை. He can write whatever he wants. அப்ப எல்லாருமே ஒரு கான்ஸ்டன்ட் த்ரெட்லயே இருக்காங்க.
மக்களுக்காக பேசுற ஒருத்தனை ஒரு சக ஒரு ஒரு மனிதனை வந்து எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதுக்காக தான் நாங்கள் அவருக்கு முழுக்க ஆதரவாக நிற்கிறோம்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?
பேசவே பேசாத, அதையும் பேசாதன்னா அப்படியே விண்ணுலகிலிருந்து ரெக்கையோட இறங்கி வந்த தேவதூதர்களா நீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
அப்பொழுது சின்ன பிள்ளை கிளிப்புள்ள சொல்ல மாதிரி சொல்றேன், சொல்ல சொல்லிக்கிட்டு ஏய் தோலை உரிச்சு தெல்ல தொங்க போட்டு வச்சா.
சவுக்கு சங்கருக்கு அம்மா கிடையாதா? பொண்டாட்டி கிடையாதா? இல்ல அக்கா தங்கச்சி தான் கிடையாது?
எனக்கு என்ன பிறந்தாயே அனைத்தையும்.
உண்மையிலே எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஆனால் நான் வெளியில காட்டிக்க மாட்டேன். இல்லை நல்லா இருக்கும் தட்டி கொடுத்தாக்கா ரொம்ப ஆகா அம்மா நம்மளே இது பண்ணிட்டாங்க, நம்ம ஒண்ணுமே அதை கண்டுக்காம இருந்தாக்கா இன்னும் மேலே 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 டேலண்ட் அதிகம் கூட்டிக்கிட்டே போகும்.
ஒரு வம்பு மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாரு, எல்லாரையும் வம்பு கிழக்கிறதுனா இது என்ன என்ன சொல்லி வளர்த்தீங்களோ அப்படி?
சின்ன குழந்தையில எதை செய்யாதன்னு சொல்றேன்னு அதை தான் செய்வான் பையன்.
நீ எதையும் வாயால சொல்ல வேண்டாம்டா, இது கூட தெரியாத முட்டாள் இல்லடா நானு, எனக்கும் தெரியும்டா.
அப்பவே அப்பவே ரொம்ப தைரியம் தான்.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
விளையாடாம வேர்க்காம விளையாடவே முடியாது தம்பி. அதுல விமர்சனம் இல்லாத வளரவே முடியாது. விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாதுதான் உலக கோட்பாடு. அவதூறுகளை தாங்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இதுதான் உலக தத்துவம். உலகம் பூரா இருக்க வென்றவன் கூட வரலாறு இதுதான்.
அண்ணே, இவன் வேற மாதிரி சாமியாரா இருக்கான். இவனை நம்ம இடத்துக்கு கொண்டு போய் வச்சு செய்யணும்.
செய்யறதுக்கு இவர் என்ன சாம்பாரா சாமியாருமா? என் பகவான் மேல யாரு கையாவது பட்டுச்சு கொந்தளிச்சுருவாட்டா, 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 கொந்தளிச்சுருவா. ஐயோ பகவானே, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
அதனால இதை சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு தனி ஆளாக இருக்கலாம், அவருக்கு பின்னாடி இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவன் பக்கத்தில் இருக்கேன், எனக்கு பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். இன்னி
பாம்பு வச்சிருக்கிறேன், வீசிடுவேன். மேலதான் போடுவேன், மேலதான் போடுவேன்.
சும்மா டக்கு டக்குன்னு நான் என்னையும் இப்படித்தான் இவன மாதிரி பிடிச்சி பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிறு மீனாக இருக்கும்போது
எங்க ஆளுங்க வந்துட்டாங்களே.
கையில பாம்பு வச்சிருக்காயா?
இவன் பைத்தியக்காரன் சார். இது பாம்பு இல்ல, கத்திரிக்காய் சார்.
என் கத்திரிக்காய், ஐயா என் கத்திரிக்காய் கொடுங்கடா. ஐயா என் கத்திரிக்காய்.
அப்புறம் நான் பெருத்த மீனாக வரும்போது வலையவே கிழிச்சிருவானவன தொட பயப்படுறீங்க. அவர் பேசுனதை விட அதிகம் நான் பேசியிருக்கேன். என்ன ஏன் தோடல நீங்கள்?
இவங்க தானா அது?
ஒன்றும் இல்லை, அவனுக்கு எல்லாம் தெரியும். நான் ஒன்றே ஒன்றுன்னு சொல்கிறேன், எதுக்கும் அஞ்சிராத, பேசுறதை நிறுத்திடாத. நம்ம மூச்சை இழக்கலாம், பேச்சை இழக்கக்கூடாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம பரம்பரைக்கே கிடையாது.
No problem.
இது எங்கள் கோட்பாடு. நாங்கள் நினைக்கிறத பேசுவோம், துணிஞ்சு பேசுவோம். இந்த வழக்கில் எத்தனை வழக்கு தெரியும்? என் மேலே எத்தனை வழக்கு இருக்குன்னு தெரியுமா தம்பி உங்களுக்கு? நூற்றி இருபத்தஞ்சு வழக்கு இருக்குது.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல,
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
எடுத்து மட்டும் இல்லாம தெனாவட்டா வர்றேன்.
ஐயா என்னை கட்டி இறக்கி விட்டாங்கய்யா. நான் தெரியாம சொல்லிட்டேன் ஐயா.
எல்லா மாவட்டத்திலையும் எல்லா நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்கிற ஒருத்தர் இருக்கேன், நான் தான் இருக்கேன்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானாவா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இரு, நல்லா இரு.
லவ் பண்ண போட என்னையா பண்ணுவ?
மெசேஜ் தான் சார்.
அனுப்புவீங்க? அனுப்புவீங்களா?
ஆமா.
ஹாய் ஸ்மைலிலாம் வந்துருச்சா? அப்போ அப்ப ஸ்மைலி இல்ல, ஏதோ ஒண்ணு.
ஸ்மைலிலாம் இல்ல. இப்போ இது ஜாலியா போற மாதிரி இருக்கு.
ஜாலியா தான் போட்டு நான் தான் சொல்லிட்டேன். நான் இந்த எமோஷன் ஏன் வருது மாதேஷ்க்கு? சார் ஒரு உயிர் போயிருக்கு ஆயிட்டு போகுது.
சார், ஒரு பெரிய கலவரம் சார்
அதுக்காக ரொம்ப சீரியஸா ஒப்பாரிச்சுக்கிட்டே நேர்காணல் கொடுக்கணுமா?
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
டிஷ்யூ எடுப்பா, அழுதுட்டு கொடுக்குறேன். கிளிசரின் இருக்கா சொல்லுங்க, அழுதுட்டு கொடுக்கவா?
இல்ல.
ஒரு உயிர் அப்படின்னு கொடுக்கவா? ஏன்?
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
தப்பு பண்ணது யாருடா? குத்தம் செஞ்சது யாருடா? செய்யறதெல்லாம் நீயும் உங்க ஐயனும் செஞ்சு போட்டு நல்லவங்களை எல்லாம் எதுக்குடா குத்தம் சொல்லிட்டு திரியிற?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? ஏன் துடிக்கிறீங்க இப்படி? ஏன் துடிக்கிறீங்க இப்படி? ஆயிட்டு போகுது. அதுக்காக ரொம்ப சீரியஸா ஒப்பாரிச்சுக்கிட்டே நேர்காணல் கொடுக்கணுமா? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது.
நான் பிறப்பால் இஸ்லாமியன், பிறப்பால் இஸ்லாம் மதத்தில் பிறந்து விட்டேன். இன்று நான் இஸ்லாமிய வழிமுறையை பின்பற்றுகிறேன் என்பதற்காக நான் என் குடும்பத்தில் உள்ள பெண்களை அழைத்துக் கொண்டு என்னால் இன்று இந்த திரைப்படத்தை போய் தியேட்டர்ல பார்த்துட்டு வர முடியுமா?
என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது.
அப்பட்டமாக இஸ்லாமிய வெறுப்புணர்வை வெளிப்படுத்தும் ஒரு திரைப்படத்தை, இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக சித்தரிக்கும் ஒரு திரைப்படத்தை ஒரு கட்சி, ஒரு நாட்டோட பிரதமர், அதோட அமைச்சர்கள், இதுல ஒரு பைத்தியக்காரன், அஸ்ஸாம்ல ஒரு பைத்தியக்காரன் கவர்மெண்ட் சர்வீஸ் இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஹாஃப் டே லீவ் அனௌன்ஸ் பண்றாங்க. உலகத்துல எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அதை? அவனுக்கு வந்து நீ லீவ் போட்டுட்டு போ, நீ போய் இந்த படத்தை பாருன்னு சொன்னா உலகத்துல இந்த மாதிரி அயோக்கியத்தனம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ஒரு தலித் கொடுமை பற்றி ஒரு படம், ஒரு தலித் கொடுமை பற்றி ஒரு படம். இளைஞர்களையும் பெண்களையும் மூளைச்சலவை செய்து பிரச்சாரம் செய்து பல்வேறு நாடுகளுக்கு போய் அங்கே போய் கஷ்டப்படுறாங்க. அங்கே போன பிறகுதான் அடிப்படுது இது படுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் திரும்பி வராங்க, ஒரு சிலர் மாட்டிக்கிறாங்க. நடந்திருக்கா இல்லையா? அது அதை கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்றாங்க. அது வரவே கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்க?
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும்.
விமர்சனம், குற்றம் குறை குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கான், என் தலைவன் எனக்கு சொல்லியிருக்கான். விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தானே ஒழிய நம்மளை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைரக்கற்களை விட்டெறிந்தால் குனிந்து எடுப்போம், வெறும் கற்களை விட்டெறிந்தால் தடுப்போம். அவ்வளோ. இதில் போய் விமர்சனம்னா விமர்சனத்தை விமர்சனம் ஒரு வித பாராட்டு தானே.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த மொழியே சரியில்லை, இதுல பாட்டு வேற.
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏ வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏ வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா? இருங்க இருங்க இருங்க, அம்மா அம்மா அம்மா.
அதிகாரத்தில் இருக்கிறனால டக்கு டக்குன்னு எங்களை தூக்கி தூக்கி குறவழியை நெரிச்சு போடுறீங்க. இப்போ இவ்வளவு இது இவ்வளோ காலம் முடக்கி போட்டீங்க, அவர் வேலையை தூக்கி வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன என்ன பண்ணுவார் அவர்? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமையான பழிவாங்கல்னு நீங்கள் தான் பா பார்க்கணும். எப்படி எப்படி நடந்துக்கிறது பாருங்கள். அரசு கட்ட ஜனநாயகம் பேசுகிறாங்க. இதெல்லாம் திராவிட மாடலில் வருது. இதெல்லாம்
நான் பத்து பன்னெண்டு வாட்டி உதயநிதியை பார்த்திருக்கேன் இல்லையோ, எனக்கு உதயநிதி யாருன்னு தெரியும். சிஎம்ஏ நேரம் தான் மீட் பண்ணியிருக்கேன் நான்.
சொல்லுறீங்க.
அவ்வளவு கடுமையா நான் சிஎம் விமர்சனம் பண்ணியிருக்கேன். அவர் பார்த்த உடனே டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்கணும். சிஎம் இன்முகத்தோட வரவேற்றார் என்ன முதல்வர். அவங்க எதுக்கு இதை சொல்றேன்னா, அவங்க மனசுல இவ்வளவு பழிவாங்கும் எண்ணம் இருக்க வாய்ப்பு இல்லை. உதயநிதிக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பழிவாங்கும் உணர்ச்சின்றது இல்லை. அவர் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடிய நபர் கிடையாது. பர்சனலாக அந்த மாதிரி ஆள் கிடையாது. யாரையும் இந்த மாதிரி பழி வாங்கணும், நசுக்கணும், வாழ்க்கையை பூண்டோடு அழிக்கணுன்ற எண்ணம் அவங்க அப்பாவுக்கும் கிடையாது, உதயநிதிக்கும் கிடையாது. எனக்கு நல்லா தெரியும்.
போங்கிற போடா. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.